எல்லாருக்கும் வணக்கம். இந்த தமிழ் மண், இந்த தமிழ் கலாச்சாரம், தமிழ் இசை, தமிழ் நாட்டியம், தமிழ் கலை, தமிழ் மொழி, எதை எடுத்தாலும் தமிழ் பக்தி என்ற ஒரு தெம்பு. பக்தி இல்லாமல் தமிழ் கலாச்சாரம் இல்லை. இந்த பக்தர் நாடா இருக்கிற இந்த நாட்டில், இந்த தமிழ்நாட்டில், இந்த மாநிலத்தில் குழந்தை பிறந்தாலும் பக்தி, காது குத்துனாலும் பக்தி, வளர்ந்தாலும் பக்தி, கல்யாணம் பண்ணாலும் பக்தி, இருந்தாலும் பக்தி. பக்திலேயே ஊறி வளர்ந்துருக்கிற இந்த கலாச்சாரம், இந்த நெஞ்சில் இருக்கிற இந்த தெம்புனால எவ்வளவோ சாதனை ஆயிராயிரம் காலத்துலேருந்து, ஆயிராயிரம் வருடங்கள்லேருந்து ரொம்ப வளமான ஒரு கலாச்சாரமாக வளர்ந்து வந்துடுச்சு. எவ்வளோ வளமான மித்த நாடுகள் எல்லாமே கற்பனையும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நன்மை, வளமான ஒரு சமூகம், ஒரு கலாச்சாரம் உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், யூரோப்பில் இருக்கிற நாடுகள் எல்லாமே அவருக்கு ஒரே ஆர்வம், எப்படியோ இந்த நாட்டுக்கு வந்துடணும்னு. இதுக்காக கப்பல் ஏறி எங்கெங்கேயோ போய் வழி தெரியாமல் அங்கே போய் இங்கே போய் அமெரிக்காவுக்கு போய் என்னென்னமோ பண்ணி கடைசியில் இங்கே வந்தாங்க. என்னத்துக்குன்னா, உலகத்திலேயே எல்லாத்துக்கும் வளமான நாடு அந்த முதல்ல இந்த பேர் நமக்கு இருந்தது. இந்த ஒரு வெற்றிகரமான வாழ்க்கைக்கு மூலமானது நம்ம பக்தி. ராஜராஜ சோழன் பிறந்த நாடு, கங்கை கொண்ட சோழன், பல்லவர், சேரர், அது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் முக்கியமாக பூசலர், மைப்பொருள நாயனார், அப்பர், ஔவையார், 63 நாயன்மார்கள், ஆழ்வார்கள். இது நம்ம கலாச்சாரம்.
இந்த கலாச்சாரமே, இந்த தமிழ் கலாச்சாரம்ன்றது பக்திலேயே நினைஞ்சு ஊறி வந்திருக்கிற கலாச்சாரம். தமிழ் மக்களை எண்ணி இது உலகம் முழக்கமாக போகிற மாதிரி நீங்கள் செய்யணும். இது ரொம்ப ரொம்ப தேவையானது. நம்ம கலாச்சாரத்தை பற்றி சும்மா தமிழ் தமிழன் பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நமக்கு அதை பற்றி ஒரு பெருமை இருந்தால் உயிரோடு வச்சுக்கணும் தானே.